மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பிரச்சார பொதுக்கூட்டம் மதுரை குலமங்களம் பகுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். இதில் ஒன்றிய இணைச் செயலாளர் சுந்தர், ஒன்றிய பொருளாளர் நாகராஜன், ஒன்றிய துணைச் செயலாளர் ஜெயகண்ணன், வலையபட்டி முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தனசேகரன், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர்கள் கண்ணன், பெரிய முனீஸ், மாணிக்கவாசகம், பாண்டி, சங்கர், மணிகண்டன், பாரதிதாசன், சாய் அரவிந்த் மற்றும் கிளை நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், வட்டச் செயலாளர்கள், பகுதி செயலாளர், மாவட்ட மகளிர் அணி, இளைஞர் அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை கிழக்கு தொகுதி மேற்கு ஒன்றிய செயலாளர் குலமங்களம் குஷிமார்நாடு செய்திருந்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
வெளியூர்ல சென்று வேலை பார்க்குறவங்க இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சித்தாள் வேலைக்கும் கொத்தனார் வேலைக்கும் போயிட்டு தினக்கூலிகளா இருந்து இன்னைக்கு வார நாள்ல சம்பளத்தை வாங்கிட்டு வர வேண்டியவங்க. ஸோ மக்களோட நோக்கம் இன்று நம்மளே கூடி நம்மளே கிடையாது. நாம் எதற்காக இங்க வந்திருக்கோம்? இங்கே இப்போ எனக்கு முன்னாடி பேசிய சகோதரிகள் சகோதரர் அனைவருமே அப்படி ஒரு தலைவனுக்காக இன்று கூடிய கூட்டம். நம்மளோட நிலை என்ன, நம்ம ஏன் இங்க வந்திருக்கோம்? இங்க கீழே இருப்பவர்களும் மேலே இருப்பவர்களும் அனைவரும் ஒன்றாக இணைந்து தம்முடைய நேரத்தை பணத்தை அனைத்தும் செலவழித்து இங்கே கூடியிருப்பது, நாம் அனைவரும் ஒன்றாக கூடியிருப்பது எந்த மக்களுக்காக தலைவன், எந்த தன்னை நேசித்த மக்களுக்காக, தன்னோட தாய்மார்களுக்காக, தன்னோட சகோதரர்களுக்காக, தன்னோட சகோதரர்களுக்காக தன்னுடைய உச்சத்தை விட்டு புகழை விட்டு இந்த கழகத்தை ஆரம்பித்து வந்தாரோ அந்த தலைவனுக்கு துணையாக நிற்க வேண்டும், அந்த மக்களுக்கு நாம் இருக்கின்ற நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நடத்தப்படுவதுதான் இதை போன்ற கூட்டங்கள். இந்த கூட்டத்தில் அண்ணன் சகோதரர் எனக்கு முன்னாடி பேசினார், ரொம்ப எழுச்சியா பேசினாரு. நம்ம தளபதி என்ன கொள்கையோட ஆரம்பிச்சாரோ அதுதான் இங்கே சாதி மதங்களை வைத்து பிளவுபடும் கூட்டத்தையும் ஊழலை வைத்து தன் குடும்பத்தை மட்டும் பாதுகாக்கும் கூட்டத்தையும் எதிர்த்து தான் இன்று மக்களுக்காக மக்கள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த தமிழக வெற்றி கழகம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.